எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக உள்ள மக்களுக்கு தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை வந்து சொல்கிறோம். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக வெடியை வந்து வெடிங்க, ஓகேங்களா? உங்களோட குழந்தைங்களோட வந்து வெடி வெடிக்கும் போது பக்கத்தில் நீங்கள் இருந்து கவனமாக பேரண்ட்ஸ் வந்து பார்த்துங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெடி வந்து புஸ்வானம் கூட வெடிக்கக்கூடிய சூழ்நிலை சில இடத்துல வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கடைசி கடைசி ஆண்டுகள். ஸோ அதனால் வந்து குழந்தைங்களோட கவனமாக வெடி வெடிக்க வந்து சொல்லுங்கள். இனிப்பு பலகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அனைவருக்கும் இன்னைக்கு வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்வது rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று 20/10/2025 சுபமுகூர்த்தம். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 நிமிடங்கள் வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:45 முதல் 2:45 நிமிடங்கள் வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சதுர்தசி திதி, பின்பு அமாவாசை 4:14 நிமிடத்துக்கு பிறகு அமாவாசை. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், யோகம் வைத்திருதி நாம யோகம், கரணம் சகுனி கரணம் மாலை 4:14 வரை, பின்பு சதுர்பாதம், சந்திராஷ்டமம், கும்பராசி சதய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற டைட்டில் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம்.
இது வந்து கேதுவோட நட்சத்திரம். ஸோ அஸ்வினிக்கு நம்ம என்ன சொன்னோமோ, மகத்துக்கு என்ன சொன்னோமோ அதே தான் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இது வந்து பொருந்தும். ஓகேங்களா? ஏன்னா மூணுமே கேதுவோட நட்சத்திரங்கிறனால அந்த இது காமனாக தான் பொருந்தும். இவங்க மேக்சிமம் வந்து தவிர்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், கடலை முட்டை, மாதுளம்பழம், மாதுளம் ஜூஸ், பலாப்பழம், கொல்கட்டை, கரும்பு ஜூஸ், கடலை மாவு பொருட்கள், டீ, கல்கண்டு, மைசூர் பாக்கு, மாம்பழம், இதை தவிர்த்தாவே நல்லது. சரி, இன்னைக்கு தீபாவளி ஆச்சு, மைசூர் பாக்குனா சாப்பிட்றதுக்கான அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் சாப்பிட வேணாம்னு சொல்கிறீங்க, கடலை மாவு பொருட்களில் தான் வந்து எல்லாருமே செய்கிறாங்க கார வகைகள், அதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். அதாவது வந்து டெய்லியும் தான் சாப்பிடக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு நாள், 10 நாளைக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கலாம். இந்த டெய்லி சாப்பிட்றனால என்னன்னா ஆரோக்கியம் வந்து கெடும். கடன் தவிர்க்க முடியாது. ஓகேங்களா? கடன் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் கடன் கட்ட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உணவுப் பொருட்களை வந்து எப்பயாச்சும் ஒரு தடவை எடுத்துங்க, தவறு கிடையாது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலை எண்ணை வந்து இந்த மார்க்கரை பயன்படுத்தி மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் எழுதி வெற்றி பெற அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.